வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினை இறுதி வரைவை பார்வையிட்ட ஜனாதிபதி. பாடசாலை மாணவர்களின் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு அமைச்சர் வெளியிட்ட கருத்து. விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ள மானியம் அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். இந்தியாவுக்கான நிதி உதவி அதிரடியாக நிறுத்தியது அமெரிக்கா. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இறுதி வரவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பார்வையிட்டார். ஜனாதிபதி செயலகத்தில் இதனை பார்வையிட்டார். நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தனவும் இதன்போது கலந்து கொண்டார். பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டு வருவதாக தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் கேவகே தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில் முன்னூறு மாணவர்களுக்கும் குறைவான உள்ள பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் மற்றும் பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். அதே நேரம் பொருளாதார சிரமங்களை கொண்ட குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட உள்ள வரவு செலவு திட்டத்தில் அரசு துறை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு முன்மொழியப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் விவசாயிகளுக்கான பல்வேறு நிவாரணங்கள் மற்றும் மானியங்கள் வழங்க முன்மொழியப்பட்டுள்ளதாக தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் கேவகே தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளைய தினம் காலை பத்து முப்பது மணிக்கு நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட உரை ஆற்ற உள்ளார். இந்த நிலையில் விவசாயிகள் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகள் காரணமாக இந்த வரவு செலவு திட்டத்தில் நிவாரணங்கள் மற்றும் மானியங்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த ஆண்டு பாதீட்டில் வரி சலுகைகள் மற்றும் எரிபொருள் நிவாரணங்களை வழங்குமாறு கடற்தொழிலாளர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதனால் அவர்களின் தொழிலை எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொடர்ந்து முன்னெடுக்க முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் மீன்பிடி உபகரணங்களில் விலை உயர்வின் காரணமாக மீன்பிடி தொழிலை தொடர்வதில் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் அழைப்பின் பேரில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்கா சென்ற நிலையிலும் அமெரிக்காவில் இருந்து இந்தியர்கள் திருப்பி அனுப்பும் செயற்பாடு நிறுத்தப்படவில்லை. இந்தியர்களை ஏற்றிய அமெரிக்காவின் இரண்டாவது விமானம் பஞ்சாபில் தரையிறங்கியது. அதேபோன்று இந்தியாவிற்கு அடுத்த இடியாக அமெரிக்கா அளித்து வந்த நிதி உதவியும் அதிரடியாக நிறுத்தப்பட்டுள்ளது. தொழிலதிபர் எலோன் மஸ்க் தலைமையிலான அமெரிக்க அரசின் செயல்திறன் துறை இந்தியாவில் வாக்காளர்களின் சதவீதத்தை அதிகரிக்க வழங்கப்பட்ட இருபத்தி ஒரு மில்லியன் டாலர் நிதியை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. இது குறித்து அமெரிக்க அரசின் செயல்திறன் துறையின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்டுள்ள பதிவில், அமெரிக்க வரி செலுத்துவோரின் டொலர்கள் பின்வரும் வகைகளுக்கு செலவிடப்பட இருந்தன, அவை அனைத்தும் ரத்து செய்யப்படுகின்றன என்று குறிப்பிடப்பட்டு ஒரு நீண்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த பட்டியலில் மோல்டாவா நாட்டுக்கான இருபத்தி இரண்டு மில்லியன் டாலர் மற்றும் இந்தியாவில் வாக்காளர்களின் சதவீதத்தை அதிகரிப்பதற்கான இருபத்தி ஒரு மில்லியன் டாலர் உட்பட பல்வேறு நாடுகளுக்கான நிதி நிறுத்தம் விவரம் இடம்பெற்றுள்ளது. இதேபோன்று நிதி நிறுத்தப்பட்டுள்ள நாடுகளின் விவரம் பின்வருமாறு: வங்காளதேசில் அரசியல் சூழலை வலுப்படுத்துவதற்கு இருபத்தி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர், நேபாளத்திற்கான பல்லுயிர் பாதுகாப்புக்கான பத்து மில்லியன் டாலர், லைபீரியாவுக்கான ஒன்று தசம் ஐந்து மில்லியன் டாலர், மாலி நாட்டுக்கான பதினாலு மில்லியன் டாலர், தெற்கு ஆப்பிரிக்காவுக்கான இரண்டு தசம் ஐந்து மில்லியன் டாலர், ஆசியாவுக்கு கற்றல் விளைவுகளை மேம்படுத்துவதற்கு நாற்பத்தி ஏழு மில்லியன் டாலர் நிதி உள்ளிட்டவை ரத்து செய்யப்பட்டுள்ள பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.